மகரம். அதுக்கு பேர் மகரம் இல்லைங்க, சிகரம். அதுக்கு பேர் மகரம் இல்லை, சிகரம். ஏன்னா புருஷ லட்சணம் மாற்றி சொல்கிறேன். புருஷ லட்சணத்துக்கு என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு மனிதனா பிறந்தவனுக்கு எது முக்கியம்? பொண்டாட்டி முக்கியமா? இல்லை. அப்பா முக்கியமா? இல்லை. அம்மா முக்கியமா? இல்லை. பிள்ளை முக்கியமா? இல்லை. என்னங்க முக்கியம் சொல்லுங்க? ரெண்டு ஒரு செகண்டு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அப்போ ஏன் அதை மட்டும் சிகரம் மகரம்னு ஏன் சொல்கிறோம்? மகரத்திற்கு காலபுருஷனுக்கு பத்து. முதல் பாயிண்ட், காலபுருஷனுக்கு பத்து. அப்போ காலபுருஷனுக்கு பத்து என்கிறது எந்த வார்த்தை? எதுக்கு உரிய பொருள்? ப்ரொபோஷனல், ஜாப்பு, தொழில், உத்தியோகம், புருஷ லட்சணம். போதுமா? அப்படி வரணும். உத்தியோகம், புருஷ லட்சணம். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுடா, ஒரு பத்து பைசாக்கு சோப்பு வாங்கி கொடுக்கல. நீ என்னடா புருஷன், நீ என்னடா வீட்டுக்காரன் கேட்குறாங்கல்ல, வீட்டுக்காரம்மா கேட்குறாங்கல்ல. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு குழந்தை குட்டியை கூட, ஒரு புழு பூச்சி, குழந்தை குட்டியில் ஒரு புழு பூச்சி கூட பார்க்க முடியலடா. அது கூட விட்டுற, ஏண்டா ஒரு வயிற்றுல ஒரு புள்ளத்தாரி யாரையாவது ஆக்கக்கூடாதா என்னைய கேட்குறாங்களா இல்லையா? அதுதான் உத்தியோகம். அதுக்கு பேர் தான் புருஷ லட்சணம். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. யாருக்கும் எந்த சிரமத்தையும் கொடுக்க மாட்டார். ஆன்மீக தேடல மிக அதிகமாக இருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு மகரத்துக்கு உரிய மகரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், மகர ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுறான், ரிஷபத்தில் போய் உச்சம் பெறுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏழுக்குரியவன் வந்து ஏழுக்குரியவன் வந்து அஞ்சுல உச்சம் பண்றான். பார்த்தீங்களா? ஏழுக்குரியவன் அஞ்சுல உச்சம் பண்றான். அப்போ ஏழு மனைவி நல்லா இருந்தால் நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். இதில் ஒருத்தர் தமிழ்நாட்டிலே ஒருத்தர் ரொம்ப முக்கியமானவர் இருக்கார் மகர ராசியில். அந்த ஏழுக்குரியவர் இருக்கார் பார்த்தீங்களா? ஏழுன்னா மனைவி, ஏழுன்னா நண்பர்கள், ஏழுன்னா தாரம். அப்போ அந்த ஏழுக்குரிய மனைவி உச்சத்தில் இருக்கும்போது, அப்போ அஞ்சாம் இடம் மகரத்திலேருந்து அஞ்சாம் இடம் சந்திரன் உச்சம் ரிஷபத்தில். அப்போ அந்த குழந்தைகள்னால அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கணும்? உச்சமாக இருக்கும், உயர்வாக இருக்கும், உயர் பதவியாக இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். எதுல? ரெண்டு வகையிலுமே இருக்கும், ரெண்டு வகையிலுமே இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கும், திருமணத்தில் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும். எல்லாருக்கும் பெரிய குழப்பவாதி.
மகர ராசிட்ட சொன்ன ஒரு சொல்ல கேட்க மாட்டாங்க, சொல்கிறதே சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் குழப்பவாதி, ஒரு நெகட்டிவ் வேணும்ல. அப்போ தா உண்டு தா வேலை உண்டு. பிற்பகுதி உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கும். எப்படி? பிற்பகுதி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க கொடுக்கும். எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். மகர ராசியில் இருக்கவங்க பாருங்கள், ஏழரை வந்தாலும் சரி, ரெண்டாவது சுற்று வந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் நாற்பது வயசு, முப்பத்தெட்டு வயசு, நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுடைய இடம் அப்படிப்பட்ட இடம். என்ன மகரமும் கடகமும் ஒன்று சேரக்கூடாது. அந்த பொருத்தம் பார்க்கும்போது அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து பார்க்கணும். என்ன லக்னத்தை பேஸ் பண்ணி அந்த ராசியை நீங்கள் எடுக்கணும். பூசமும் திருவோணமும் எடுத்தீங்க, ஓணம் தான் அப்புறம் ஓடு தான். அவிட்டமும் ஆயில்யம் எடுத்தீங்க, அவ்வளோதான். என்ன பூசமும் புனர்பூசம் வேணால் எடுத்துக்கிறலாம். ஏன்னா குருவும் சனியும் ஒன்றும் செய்யாது. லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசிக்கு அதிபதி நல்லா இருக்கணும், ஸ்தான பலம் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பொழைச்சிக்கிட்டீங்க. என்னதான் ஏழுக்கு ஒரு உச்சமாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் ஃபெயிலியர், என்ன செஞ்சாலும் வந்துட்டு இருக்கும். அது லக்கணம் மட்டும் நீங்கள் சரியான லக்கணமாக இருக்கணும். அதுலேயும் அதுலேயும் நீங்கள் சிம்ம லக்கணம், கடக லக்கணமாக, மேஷ லக்கணம், விருச்சக லக்கணமாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப சிரமப்படணும். மைண்ட் அப்படியே செட் பண்ணுறதுக்கே பொழுது போயிடும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ராசி மகர ராசி. சரி, காரு, தார் சம்மந்தப்பட்டது, கருப்பு சம்மந்தப்பட்டது, தானியம் சம்மந்தப்பட்டது, எள்ளு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தப்பட்டது, மரங்கள் சம்மந்தப்பட்டது, ஆயில் ரெஃபினரி சம்மந்தப்பட்டது, பெட்ரோல் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, அத்தனை சொத்துக்களும் உங்களுக்கு தான். ஐயா நான் ஐம்பது வருஷமாக நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நமச்சிவாயம் பொறுப்பு அல்ல. தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். ஏய்யா ஏய்யா பதற? நீ ஏன் ஒரு பதறு, நீ ஏன் பதற? பதறாத, அருமையாக பண்ணும். திங்கிங் ஜாஸ்தி உனக்கு, அறிவு ஜாஸ்தி. அதில் பாருங்க எப்படிப்பட்டவங்க. தகப்பன் பிள்ளை மகன், உத்திராடம் தகப்பன், அம்மா வந்து திருவோணம், அப்பா பிள்ளை வந்து அவிட்டம். இவ்வளோ நாள் பொறுத்தீங்க. இந்த ப இந்த ஒன்று பத்துலேருந்து கரெக்டாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு உறுதி ஆகும். எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா லேட்டு திருமணங்கிறது விருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் இனிமேல் கிடையாது, இனிமேல் கிடையாது, இனிமேல் கிடையாதுன்னு நம்ம சித்திரகுப்தர் தான் போகணும். இல்லைன்னு திருமணஞ்சேரி தான் போய் கேட்கணும். இன்னும் அங்கேயே போய் சரண்டர் ஆயிடணும். பேசாமல் அங்கேயே போய் குடித்தனம் இருந்துக்கிறணும்.
அப்படித்தான் இருக்க முடியுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா உங்கள் தசா பற்றியே பார்த்துக்கோங்க. குரு எப்படி இருக்காரு, அஞ்சாம் பார்வை விருச்சகத்தை பார்க்குறாரு. பேசாமல் நாற்பத்தெட்டு நாளைக்கு திருமணஞ்சேரியில உட்காந்துட்டா, இந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் நாற்பத்தெட்டு நாளைக்கு திருமணஞ்சேரியில் உட்காந்துருங்களே. ம் நீ உன் வீட்டுக்காரனை மாப்பிள்ளையாக வர வச்சாலும் சரி, இல்லை நீ என்ன பண்ணி வச்ச எனக்கு ஒரு மாப்பிள்ளை கொடுத்தாலும் சரி, நம்ம சரண்டட் ஆயிடணும். அது the totally ultimate surrendered in case of result, after result. அப்போ தாங்க ஒரு ரிசல்ட் வரும். டோட்டலாக சரண்டட் ஆயிடும். இனிமேல் நான் அப்படித்தான் ஜாகிரத்துக்கு சொல்ல போகிறேன். கல்யாணம் ஆகலைன்னா உத்தரகோச மங்கையில் போய் பெர்மனண்டாக உட்காந்துருங்க, திருமணஞ்சேரி போங்க. அந்த நம்ம சென்னை பக்கத்தில் மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் கோயில், அது சரியாக வரல, அந்த மன்னிச்சுக்கிறணும், அந்த கோயிலுக்கு போங்க. நாற்பத்தெட்டு நாள் உட்காந்துருங்க. ஏன் முடியலைன்னா என்னைய கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். என்னைய வந்து உதங்கி அடிங்க, ஏன்டா சொன்னேன்னு சொல்லி. நீ அப்படித்தான் போகணும். காலம் கலியுகம் அப்படி போயிட்டுருக்குது. ஸோ விருச்சக ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, திருமணம், புத்திரம், தொழில், வெற்றி வாகை சூடும். கருப்புசாமி வழிபாடு, அகோரமூர்த்தி வழிபாடு, ஐயனார் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு காக்கும் கடவுள், காக்கும் கடவுள் கண்டிப்பாக கருணையோடு உங்களுக்கு அருள் புரிந்து மங்களத்தை உண்டாக்கட்டும்.
மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். மகர ராசி அதிபதி சனி பகவான், தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். சனி தடுப்பார், எவர் கொடுப்பார்? ஒரு விஷயத்தை சனி தடுக்கிறாருன்னா அதை கொடுக்கிற திறமை யாருக்குமே இல்லை. அவர் தான் சனி பகவான். சனி பகவான் வந்து யாருன்னா லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்யற லாப தாபங்களுக்கு அப்படியே பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய இடம் வந்து பார்த்தா மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மூணாம் இடம் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு சகாய சனியே வந்திருக்கிறார். அந்த சனி பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப ஏழரை சனி அப்படின்றத முடிஞ்சு போச்சு. ஆனா நிறைய பேர்த்தோட மனசுல என்னன்னா இன்னும் ஏழரை சனி இருக்கா, முடிஞ்சு போச்சா அப்படின்ற ஒரு குழப்பம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஏழரை சனி இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ அதே கஷ்டம் தாங்க அப்படியே இன்னும் பின்தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். அதனால குழப்பம் இருக்குதானே செய்யும். சனி முடிஞ்சு போச்சா ஒண்ணு இல்லையான்ற கேள்வி இருக்குங்களா? அப்ப உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனின்றது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு.
அப்போ உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் உங்க நேரம் இருக்கு, இல்லைன்னாலும் சொல்ல முடியாதுங்க. அப்படி இருக்க வேண்டிய இந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து மூணாம் இட சகாய சனியா இருக்கிறதுனால, அந்த சனி பகவான் வக்கர நிலையை அடைஞ்சிருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் என்ன பண்றாருன்னா இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்து பார்க்கிறாரு. அப்ப இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே கண்டிப்பா உங்களோட நேரம் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். இது எல்லாம் நல்லா சொல்ல முடியாது, சரிங்களா? அப்ப நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஒரு சின்ன சின்ன சோதனைகள் சனி பகவானால இருக்கதான் செய்யும். ஏன்னா இப்ப வக்கரம் அடைஞ்சு மீண்டும் பின்னாடி வந்திருக்கிறாரு இல்லையா, வரும்போது உங்க ராசியை பார்க்கறாரு இல்லையா, கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ருண ரோக சத்ரு குருவா இருந்த வந்தவர் இப்ப உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கலஸ்திர குருவா போயிட்டார். ஏழாம் இடம் கலஸ்திர குருவா போனதுனால நிச்சயமா வந்து பார்க்கும்போது அந்த சனி குரு பகவான் அதாவது உங்க ராசி டைரக்டா ஏழாம் இடமா பாக்குறாரு. உங்க ராசி குரு ஏழாம் இடமா பாக்குறாரு, குரு உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறாரு. அப்ப ஸ்டேட் பார்வேர்ட்ல உள்ள ராசி தான் இந்த மகர ராசி. அப்ப இன்னைக்கு இந்த உடைய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டார். அதாவதுன்றது போன மாசம் புரட்டாசி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வந்து உச்சமடைஞ்சு உங்க ராசியை பார்க்கிறார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் வந்து நீச்சம் அடைகிற வீடு யாருதுன்னா உங்க வீடு தான். உங்க வீட்டில் வந்து குரு வந்து நீச்சம் அடைவாரு, அதாவது கடக ராசியில வந்து உச்சம் அடைவார். கடக ராசியில குரு உச்சம் அடைஞ்சு உங்க ராசி தான் பார்க்கிறார், ஏழாம் இடமா பார்க்கிறார், கலஸ்திர குருவா பார்க்கிறார். திருமணம் தடை உள்ள கடகராசிக்கு, அதாவது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப நிச்சயமா திருமண யோகம் இந்த ஐப்பசி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. காதல் விவகாரம் கைக்கூடி வரும். காதல் விவகாரங்கள் எல்லாம் தடையாகும். காதல் விவகாரங்கள் தடையாகி நல்லது நடக்கும் உங்களுக்கு. அது போக பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போன கல்யாணம் கூட இப்ப எடுத்து நடக்கும். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு போனா அப்ப எங்களுக்கு வேணான்ட்டாங்க, கொடுக்கலன்ட்டாங்க, ஆனா இப்ப அந்த வரன் மீண்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலஸ்திர குருவை உங்க ராசி பார்க்கிறார். குருவுடைய பார்வை பார்த்தா மூணு பார்வை, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்ப கடக ராசியிலிருந்து ஐந்தாம் இடமா விருச்சிக ராசி பார்க்கிறாரு, ஏழாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடமா பார்த்தா தன் சொந்த வீடான மீன ராசி பார்க்கிறாரு. அப்படி பார்க்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்க ராசி ஏழாம் இடமா டைரக்டா பாக்குறதுனால திருமண யோகம் இப்ப சூப்பரா இருக்குது.
திருமணம் முடி எல்லாம் நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சுங்க, இன்னாருக்கு இன்னார்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த திருமணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. தன் வாய் தான் தனக்கு எதிரியா இருக்கும், கொஞ்சம் கவனமா இருங்க. இப்படி இருக்கும்போது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது குருவும் உங்க ராசி தான் டைரக்டா பாக்குறாரு. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரிய சனியா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் இல்லை, முடிஞ்சு போச்சு. அது ஒரு வகையில உங்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் இடத்துல இருந்து கலஸ்தர குருவா அது உச்சமடைஞ்சு உங்க ராசி பார்க்கறாரு. நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவாரு. நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினாறு தேதி வரைக்கும், அதாவது பத்து தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தில் இருப்பார். அப்ப சொந்த தொழில் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் இழுப்படியா இருக்கும். வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க, வேலை செஞ்ச கூலி கை வந்து சேராது, வாங்குறது தெரியும் போறது தெரியாது, மாடு கறக்க பூனை குடிக்க கொஞ்சம் கரெக்டாக போயிடும். செவ்வாய் பத்தில் இருக்கும்போது சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு மட்டும் நிச்சயம் நான் சொல்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து தேதிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த பத்து தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து பதினொன்னாம் இடம், அது தன் சொந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. பதினொன்னாம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. உங்களுக்கு பதினொன்னாம் இடம் அதாவது ஆட்சியா உட்காந்து பலன் கொடுக்கிறாரு. கடன் சுமைகள் தீரும், லாபத்தை கொடுத்துருவாரு. சொந்த பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் அப்பதான் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். பத்து தேதிக்குள்ளார நீங்க என்னதான் எஃபெக்ட் போட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு அப்பப்ப அந்த சிறு சிறு தடைகள் இருக்கதான் செய்யும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதுல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கன்னி ராசியில வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி சனி பகவான் குருவுடைய அதாவதுன்றது வந்து சாரம் வாங்கி பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மீன ராசியில முன்னூத்தி முப்பத்தி மூணு டிகிரியில இப்ப வந்து கட்டன்றது வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு, நல்ல வளர்ச்சி கொடுக்கிறாரு. நீங்க பெருசாவே ஒன்றும் நீங்க பாதிப்பு உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? உங்க ராசியாதிபதி சனி பகவான் உங்களுக்கு சிரமத்தை ஓரளவுக்கு கொடுப்பாருன்னு நீங்க நம்புறீங்க, அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகம், மனவேதனை அதிகம், வெளியில சொல்ல முடியல, மெல்ல முடியல, துப்ப முடியாத நிலைமை தான் உங்க நிலைமை.
இப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். புதன் பத்துல இருக்கிறதுனால நிச்சயமா வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சொந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை இதே தொழில் இப்படி பண்ணலாமா, இல்லை எந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும், நிறைய யோசிப்பீங்க. நைட்டு யோசிக்கிறீங்க, விடிட்டும் பாரு அது பண்ணலாம் இது பண்ணலாம் நினைக்கிறீங்க, விடிஞ்சா சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அந்த மாதிரி கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாகவும் இருக்கிறீங்க. ஏன்னா புதன் பகவான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனங்கள் எல்லாம் கொஞ்சம் சிதறும். இது ஏழாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா ஏழாம் தேதிக்கு மேல பார்த்தா புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் வரத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்ப ஏழாம் தேதிக்கு மேல இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அடுத்தது சூரிய பகவான் பத்துல பேர் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. சூரியன்றது மாத கிரகம், பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளார விட்டு கொடுத்து போக. ஏன்னா பத்தாம் இடம் இந்த மாதத்துல வந்து சூரியன் வந்து தன் அதாவதுன்றது துலா ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கோபங்கள் கம்மி பண்ணிக்கிட்டு, அதாவது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் செய்யலனாலும் யோசனை பண்ணி கலந்துக்கிட்டு செய்யறது இந்த மாசம் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? கல்வியில மாற்றம் கிடைக்கும், கல்வி நல்லா இருக்கும், உடல் உபாதிகள் கண்டிப்பா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியா ஒரு சிலருக்கு சாதகமா இருக்குது, ஒரு சிலருக்கு பாதகமா இருக்குது. அவங்க அவங்களோட இண்டிவிஜுவலான ஒரு ஜாதகத்துல சில பலன்கள் மாறலாம், அதை பார்த்துக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புகள் இந்த மாத காலகட்டத்தில் வந்து உதயமாக போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, கடந்த கால அமைப்புகளை எண்ணி பார்க்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான காலகட்டங்கள். ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத ஒரு துக்கங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நீங்கள் அனுபவித்து வந்திருக்கீங்க. என்னோட வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் ஏற்படாதா, இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரமாட்டேனா, என்னோட வாழ்க்கையில் முன்பு போல வரமாட்டேனா அப்படின்ற மாதிரி எண்ணி காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் இன்றைய மாதம், இந்த மாதம், அதுவும் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் போது, குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்யாமல் பல்வேறு பல்வேறுபட்ட கஷ்டங்கள் உங்களோட வாழ்க்கையெல்லாம் சொன்னோன்னாக்கா சொல்லிக்கிட்டே போகலான்றது விதிங்க. கடந்த ஏழு வருட காலமாக எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்கன்றதான் சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்னோட வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இல்லையா அப்படின்னு காத்திருந்த உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் தொடங்கிருச்சு அப்படின்றதான் இந்த வீடியோ தொகுப்புல சொல்ல விரும்புகிறேன்.
இனிமேலுக்கு முன் ஜென்மத்தில் நடந்த பின் முன்பு நடந்த நிகழ்வுகளை எண்ணியே பார்க்க வேண்டாம். சிந்தித்து பார்த்தால் கண்ணு தண்ணி தான் உங்களுக்கு வரும்ன்றது விதி. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் ஏழரை சனியில போட்டு உங்களை வாட்டி வதக்கி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாமே இருந்து உங்களோட வாழ்க்கையில் எதுவுமே ஒரு இந்த வாழ்க்கையில என்ன எல்லாமே விட்டு விலகி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், என் வாழ்க்கையில எழுந்திரிக்க மாட்டேன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேர காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை காத்திருக்கக்கூடிய காலகட்டங்களாக உண்டு. உங்கள் ஜாதகத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, மகர ராசி என்பவர்களின் வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை அடுத்த மூன்று வருட காலகட்டத்தில் சந்திக்க போறீங்க. இழந்ததையெல்லாம் மீட்டு கொண்டு வர போறீங்க அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எத்தனை கோடி ரூபா கடன்கள் இருந்தாலும் சரி, அத்தனை கோடி ரூபா கடனை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு வல்லமை பெற்ற மனிதர்களாக இருப்பீங்க. எனக்கு எதுவுமே கிடையாது சார், சொத்து இல்லை, சுகம் இல்லை, தனி மனிதனாக இருந்துட்டு இருக்கேன். என்னோட கையில இருந்து எல்லாமே விட்டு விலகி போயிடுச்சு, குடும்பம் போயிடுச்சு, வருமானம் போயிடுச்சு, தொழில் போயிடுச்சு, எல்லாமே சொந்த பந்தங்கள் எல்லாம் முறிஞ்சு போயிடுச்சு. அதை இதுக்கு பிறகு எப்படி சார் என்னோட வாழ முடியுன்ற மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அறிவு புத்தின்றது ஆண்டவன் கொடுத்துருப்பார் இல்லைங்களா? அந்த அறிவும் புத்தியும் உங்களை வாழ வைக்கக்கூடிய அளவுகளுக்கு இந்த நேர காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால நீங்கள் துவண்டு போக வேண்டாம். மகர ராசி என்பவர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திப்பீங்க. எப்பொழுதுமே மகர மகர ராசி என்பவர்கள் துடிப்பாக செயல்படக்கூடிய நபர்கள். ஒரு காரியத்தை செய்யணும்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு செய்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க. சரராசியில பிறந்த நபர்கள், அப்படிப்பட்ட நபர்கள் சோதனை மேல் சோதனைகள் கொடுத்து அப்படியே மன அழுத்தத்தோட உட்கார வச்சிருச்சுன்னு தான் உறுதி. உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டது, மன ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டது, முக்கியமான சொந்தங்களை இழந்து போகிறது, தாய் தந்தையர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறது, கண்டங்கள் ஆபத்துகள் சந்திக்கிறது, வண்டி வாகனத்தினால கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, தொழில் நட்டங்கள் ஏற்பட்டது. நல்லபடியாக தொழில் போயிட்டு இருந்தது சார், திடீர்னு தொழில் சறுக்கல் ஆயிடுச்சு, அடியில் வந்து உட்காந்துட்டோம், ஒன்றும் தான் பண்ண முடியல, நோய் நொடினால பாதிக்கப்பட்டு உட்காந்துட்டோம், இதனால கடன்கள் அதிகமாக வந்துருச்சு, கடன் பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. இந்த வாழ்க்கை வாழலாமா அல்லது தன்னோட உயிரை கூட மாற்றி கொள்ளலான்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு நெருங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு பகவான் சஞ்சாரம் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி என்று உங்களுக்கு தொடங்க இருக்குங்க. அப்ப ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் வந்து உங்களோட ராசியை பரிபூரணமா பார்க்கறதுனால பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த நிகழ்வுகளானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. வாழ்க்கையில குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தான் இந்த நேர காலகட்டம் தான். இது அதிசாரமாக தான் வந்திருக்கார். ஆனால் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரலும் இருக்கிறார். அப்போ ஒரு வருடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இந்த ஒரு இரண்டரை மாத காலகட்டத்துக்குள்ளார உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்கன்றதா விதிங்க. அது இந்த கிரகமான குரு பகவான் உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். சாதாரண அமைப்புல இல்லை, உச்சபலம் பெற்று உங்க ராசியை பார்க்கறதுனால தெளிவான சிந்தைகளும் தெளிவான மனநிலைமைகளும் உங்களுக்கு உருவாகிறத கண்குளிர பார்க்க முடியுது அப்படின்றீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட எண்ணங்கள் சிற சிறகடிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இனிமேலுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வரதுக்கான காலகட்டம் உருவாகும். வேலையே இல்லைன்னு காத்திருந்த நபர்கள் நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழிலில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு சொந்த தொழில் செய்யணும்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுங்க, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பில் இருந்து சார் எனக்கு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது, ஏதோ கடமைக்கு எனக்கும் வயிறு வளர்க்கணும் இல்லையா, அதனால ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடிய அமைப்புகள் மட்டும் இல்லாமல் மதிப்பு மரியாதையோட ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அரசு உத்தியோகத்துக்காக காத்திருந்தால் இந்த நேரத்தில் அரசு உத்தியோகம் உங்களை வீட்டின் வாயில் கதவை தட்டும். எல்லாருக்குமே அரசு உத்தியோகம், எல்லாருக்கும் சொந்த தொழில், எல்லாருக்கும் தனியார் உத்தியோகம்ன்றது மாதிரி கிடைக்கிறது கிடையாதுங்க. அவங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அந்த நபர் எதுக்காக எழுதப்பட்டிருக்காங்களோ, என்ன தொழில் செய்து பிழைப்பு நடத்தணும் விதி இருக்கோ அந்த தொழில்களில் கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் மிகப்பெரிய வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர போறீங்க, நிரந்தரமான உத்தியோகத்தை பெற போறீங்கன்ற மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் உங்கள் குடும்ப உறவுகளில் இது நாள் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா க தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டிகளுக்கு கண்டத்தினர் ஆபத்துகளும் இதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் இனிமேலுக்கு உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி கண்டத்தினர் ஆபத்துகளோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ ஏற்படாது. அடுத்த முப்பது வருட காலத்துக்கு உங்கள் குடும்பத்து உறவுகளுக்கு நோய் தொந்தரவுகள், இது மாதிரி பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகளுக்காக மருத்துவ செலவுகள்லாம் சந்திக்க மாட்டீங்க. ஓரளவுக்கு நல்லா இருப்பீங்க. அதே வேளையில் இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறனால உங்கள் முகத்திலேயே ஒரு தெளிவு, ஒரு தேஜஸ் கிடைக்கிறத பார்க்க முடியும். தெளிவான சிந்தையோடு செயல்படுவீங்க. இதுக்கு முன்னாடி பயந்து பயந்து ஒரு செயல்கள் செய்யலாமான்ற மாதிரி நாலு பேர்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சிருந்த உங்களுக்கு இனிமேலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா அது ஒரு அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புகளாக இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அடுத்து மூன்றாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்றீங்க. அப்போ முயற்சி முயற்சி ஸ்தானமானது வலுப்பெறதுனால உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்களும் அதன் மூலியமா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாகிறத பார்க்க முடியுது. அதனால் உங்களோட முயற்சிகள் தெளிவடையக்கூடிய காலகட்டங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால மூத்த சகோதரத்தினால் ஆதாயங்கள். முதலாவது திருமணம் பண்ணி அந்த ம கணவன் மனைவி உறவுகள் பிரிந்திருந்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணம் கோர்ட்டுக்கேஸ் வழக்குகள் எல்லாம் சாதகமாகி இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அமைப்புகள் பெறத்துக்கான காலகட்டமாக உதயமாகுதுங்க. அதே போல் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கனால வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முன் ஜென்ம கா பாவங்களை நீக்கக்கூடிய அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுவோட சஞ்சாரங்கள் இருக்கனால ஒரு தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஒரு அங்கே உள்ள தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு விளைவாக முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை கொஞ்சம் நீத்து கொள்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா கர்மா பலன்களை நீக்கணும் அப்படின்னாவே இந்த பிரதோஷ வழிபாடுகள் செய்யணுன்ட்டு இருக்குதுங்க. அது உங்களோட அதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி இந்த குரு பயிற்சி அதிசாரமாகவும் நடுது. அடுத்தது இந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா வலிமை பெற்று உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த அன்று பார்த்திங்கன்னா சனி பிரதோஷமும் நடக்க இருக்குங்க. அதனால் வாய்ப்பு கிடைச்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு லிட்டரு பால் ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை நீக்க முடியுன்றீங்க. அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்று, அதாவது நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி அன்றைக்கி பௌர்ணமி வருதுங்க. சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க, அது அண்ணா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சா சிவன் கோயிலுக்கு ஒரு பச்சரிசி, உங்களால் முடிஞ்ச ஒரு பச்சரிசி ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த கர்ம பலன்கள் நீங்கி இதுக்கு பிறகு முப்பது வருட காலகட்டம் சோதனைகள் இல்லாமல் சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் நீங்கள் அடைத்தே தருவீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தே தருவீங்க. உங்களோட வாழ்க்கையின் மேல் ஏறுமுகத்துக்கான காலகட்டமோ தவிர இறங்கு முகத்துக்கான காலகட்டங்கள் கிடையாது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.